என்ன ராணி அக்கா, வீட்டுல எந்த வேலையும் இல்லையோ? சமைக்கிறது, கூட்டுறது, பெருக்கிறது, பாத்திரம் விளக்குறதுன்னு எந்த வேலையும் இல்லை போலயே. ஆயா உட்காந்துட்டு கிடக்கீங்க, ஆள் இல்ல.
ஆமாட்டி, என் நாத்தனார் இருந்தாத்தியா நாலு வேளை சமைக்கிற வேலை இருக்கும். அதான் இல்லையே, மூணு வேளை சமைச்சா போதும்ல. அதை வேலையெல்லாம் முடிச்சுட்டேன், சரின்ட்டு சும்மா உட்காந்துருக்கேன். ரொம்ப thanks D, நீ கொடுத்த ஐடியா வேலைத்தியா என் நாத்தனார் இங்கிருந்து கிளப்பி விட முடிஞ்சிச்சு. இல்லாட்டி அவ கால் மேல காலை போட்டு உட்காந்துக்கிட்டு இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யன்னு சொல்லிட்டு என்னைய படாத பாடு படுத்திருப்பா.
என்னக்கா நீ நாமக்குள்ள போய் thanks சொல்லிக்கிட்டு, நாமெல்லாம் கூட பிறக்காத அக்கா தங்கச்சி மாதிரி.
முன்ன மாதிரி நாமெல்லாம் ஒன்னா இருக்கிறதே இல்லை. ஏதோ நீ உன் பூ மாமியார் மாமனார் கூட சண்டை போட்டுக்கிட்டு உன் புருஷனை கூட்டிட்டு இங்க வந்ததுனால இங்க வந்து உட்காந்து கிடக்க. இல்லாட்டி நீ பாட்டுக்கு உன் ஊர்ல கடந்திருப்ப, நாங்க பாட்டுக்கு இங்க கடந்திருப்போம். ஆளாளுக்கு ஒரு மூலையில இருந்திருப்போம் இல்லையா?
எல்லாம் நேரம்க்கா நேரம். உனக்கு உதவி பண்றதுக்காண்டியா அந்த ஆண்டவன் ஊர்ல இருந்து என்னைய உன் வீட்டுக்கு வர வச்சிருக்கான் பாத்துக்க.
அது என்னமோ உண்மை தாண்டி. வவுத்துல புள்ளிய வச்சுக்கிட்டு எப்ப பாப்பா வேலை செஞ்சு செஞ்சு உடம்பெல்லாம் அலுப்பா கிடக்கு. இந்த பிள்ளை எப்பதான் வெளியே வருமோன்ட்டு இருக்கு. பூ மாதிரி வவுத்துக்குள்ள இருக்கும்போது கூட நான் இப்படி அவஸ்தைப்பட்டதில்லை. ஆனா இப்போ வவுத்துக்குள்ள இருந்துக்கிட்டு இங்கிட்டு உருண்டுது அங்கிட்டு உருண்டுது, தூங்க முடியல, வேலை செய்ய முடியல, எட்டி எட்டி உதைக்கிறான் பாத்தியா.
எட்டி எட்டி ஒதுக்கிறாளா? எக்கோ அப்படின்னா கண்டிப்பா ஆம்பளை பிள்ளையா.
ஆம்பளை பிள்ளைக்கு தான் வீட்டுல இருக்கிற அத்தனை பேரும் ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா ஆண்டவன் நமக்கு எந்த புள்ளைய கொடுக்கணும்னா அது தானே கொடுப்பா. அதுக்கு என்ன செய்ய முடியும்? பிறக்கிறது ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ நல்லபடியா பிறந்தா அதுவே எங்களுக்கு போதும். ஆனி அக்கா.
வருக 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 வசந்தி அக்காலே, வருக வருக வருக.
ம், அது சரி, கரெக்டா வந்துட்டியா? எட்டி, நீ இந்த ஊருக்கு வந்தாலே முக்காவாசி உன் வீட்டுல இருக்கிறத விட ராணி அக்கா வீட்டுல இருக்கிறதாண்டி அதிகம்.
அதுக்கு என்ன பண்றது? நான் உன் வீட்டுக்கு வரேன்னு தெரிஞ்ச உடனே நீ வீட்டை பூட்டிவிட்டு எங்கேயாச்சும் போயிடுற. அதனால தான் ராணி அக்கா வீட்டுல இருந்து உட்காந்துருக்கேன்.
ம், பின்ன உன்னை எல்லாம் நம்பி வீட்டுக்குள்ள விட முடியுமா? அதுக்கப்புறமாட்டிக்கு வீட்டையே பேச்சு எடுத்துட்டு போனாலும் எடுத்துட்டு போவேன். அந்த மாதிரி ஒரு ஆளுக்கே நீ நீ பேசுற பேச்சு கொஞ்சமா நெஞ்சமா.
ஆ அப்படியே உன் வீட்டை பேத்தி எடுத்துட்டு போயிட்டாலும்.
சரிதான் போட்டி. ஏக்கா, வீட்டுல மிளகு தூள் காலி போச்சு பார்த்துக்கிடுங்க. உங்க வீட்டுல மிளகு இருந்தா கொஞ்சம் கொடுக்கல. வெக்க நேரமா இருக்கிறதுனால வெளியே போக முடியல. உங்க வீட்டுல மிளகு இருந்தா கொஞ்சம் கொடுக்கா, நான் கடையில வாங்கினதுக்கு அப்புறம் திருப்பி கொண்டாந்து கொடுத்துறேன்.
மிளகு தூளா? என்ன வசந்தி அக்கா, வீட்டுல ஏதாச்சும் விசேஷமா கறி மீன் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஏன் கேட்க?
நீங்க மிளகு தூள் கேட்கறத பார்த்தா வீட்டுல கண்டிப்பா சிக்கன் சுக்கா இல்லாட்டி மட்டன் சுக்கா செய்ய போறீங்கன்னு அர்த்தம். அதனால தான் சொன்னேன்.
அம்மா தாயே, தயவு செஞ்சு வீட்டு பக்கம் வந்து நின்றாத. சிக்கனும் இல்ல மட்டனும் இல்ல, ரசம் வைக்கிறதுக்காண்டியே மிளகு தூள் கேட்டேன்.
என்னது ரசமா?
பின்ன ரசமா? ரசத்துக்கு தானே மிளகு தூள் போட்டு வைப்பாங்க. ஆளே அவளையும் பாரு. இங்க வரட்டி, நீ என்னைக்கு இந்த ஊருக்கு வந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சதோ அன்னைக்கு என் வீட்டுல கறி குழம்பு வைக்கிறது விட்டுட்டு பாத்துக்க. நிம்மதியா ஒரு கதவு ஜன்னல் கூட திறந்து வைக்க முடியல. நாய் மாதிரி மாப்பு பிடிச்சிட்டு கரெக்டா வந்து வீச வாட்டல் நின்று போறேன். கறி குழம்பு கருவாட்டு குழம்பு ஏதாவது செஞ்சா உடனே வந்து காலி பண்ணிட்டு போயிடுறேன். உனக்கு பயந்துக்கிட்டே என் வீட்டுல நான் கறி எடுக்கிறது விட்டுட்டேன் பாத்துக்க. அவ்வளவையா இந்தா இப்ப போச்சுன்னா ஞாயிற்றுக்கிழமை, அப்ப கூட என் பிள்ளைங்களுக்கு சாம்பாரை தான் ஆக்கி கொட்டனே. அது ஏன் சாப்பிட மாட்டேன்னு ஒரே பிடிவாதம். இருந்தாலும் கறி எடுக்கவே இல்லையே. காரணம் என்ன தெரியுமா? நீங்க எங்க கறி குழம்பு செஞ்சா உடனே என் வீட்டுக்கு கிளம்பி வந்துருவியோன்னு பயத்திலே நான் கறி எடுக்கிறது விட்டுவிட்டேன் பாத்துக்க.
ராணி அக்கோ பாத்தியலா வசந்தி அக்கா என்னை பார்த்து எப்படி சொல்றாங்கன்னு? இந்த ஊர்ல உங்களை மாதிரி பெருந்தன்மையான மனுஷன் வேற எவ்வளவுக்குமே கிடையாதுக்கா.
சரி விடுடி. ஆனா உனக்கு போய் இவன் இப்படி பயப்படுறாளே, அது நினைச்சாதான் எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
பின்ன என்னக்கா, வாரத்துல நாமளும் ஆறு நாள் கீரை பொரியல் அவியல்னு அத்தனையும் சாப்பிட்டு சரி ஒரு நாளாச்சும் நிம்மதியாக கறி எடுத்து சாப்பிடலாமேன்னு கடைக்கு போய் கறி எடுத்துட்டு வந்தா கரெக்டா செஞ்சு வைக்கிற நேரம் பார்த்து இவ வந்துடுறா. சரி ஒரு பேச்சுக்கு சாப்பிட்றீன்னு சொன்னா போதும் பூராத்தையும் சாப்பிட்டுவிட்டு எப்பயோ வந்த வழியை பார்த்து கிளம்பி போயிட்டே கிடக்கா. என் புருஷன் என் பிள்ளைகளும் வெறும் தட்டு வச்சுக்கிட்டு என் முகத்துல உட்காந்து பார்த்துட்டு கிடக்கீங்க. அடிக்கடிக்க கறி எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு ஏது வசதி சொல்லுங்க பார்ப்போம். அதனாலதான் இவளுக்கு பயந்துகிட்டே நான் கறி எடுத்து விட்டுவிட்டேன். இங்க பாரு சின்ன பொண்ணு, கறி குழம்பு வாசனையும் கருவாட்டு குழம்பு வாசனையும் வந்துச்சுன்னா தயவு செஞ்சு என் வீட்டுல தான் செய்யறான்னு மட்டும் நினைச்சவே நினைச்சிடாதே. அது வேற ஏதாச்சும் வீடா இருக்கும், இல்லாட்டி ராணி அக்கா வீடா தான் இருக்கும். நீ இங்கேயே வந்துரு சரியா? என் வீட்டுக்கு வந்து வீணா ஏமாந்து போயிட்டு போற, அதனாலதான் இப்பயே சொல்லுறேன்.
அடிச்சி, இதுக்கு நீ என்னைய விளக்க மாத்தாலே நாலு அடி அடிச்சிருக்கலாம். இப்படி என்னைய அசிங்கப்படுத்தி விட்டல. இனிமேட்டு உன் வீட்டுல காலடி எடுத்து வச்ச என்னன்னு கேளு.
ரொம்ப சந்தோஷம். சரி சரி, எலி பூனையாட்டம் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே கிடக்காதீங்க. எட்டி உள்ளதா சமையல் கட்டுல மேல மூணாவது அலமாரியில மிளகு தூள் பவுடர் பண்ணி வச்சிருக்கேன், போய் நீ எந்திரிச்சு போய் கொஞ்சம் எடுத்துக்கிய. நான் இப்பதான் வந்து உட்காந்தேன், முட்டி வலிக்கு பாத்துக்க. இருக்கட்டக்கா, நான் போகும்போது எடுத்துக்கிறேன். வந்தது வந்துட்டேன், உங்ககிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு போறேன். அப்பதான் கொஞ்சம் இந்த நாள் பொழுது போன மாதிரி கிடக்கும். யாருக்கிட்டையும் பேசாம வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறது என்னமோ ஒரு மாதிரியே கிடக்கு பாத்துக்கிடுங்க. சரி அது இருக்கட்டும் விடு. நாளையிலிருந்து ஏரி வேலை விடுறாங்களாமே, புது காடு வேற போட போறாங்களாம். நீ கணக்கு கொடுத்துட்டியா வசந்தி? எக்கா அதெல்லாம் நான் எப்பயோ கொடுத்துட்டேன் பாத்துக்கிடுங்க. என்னது கணக்கு கொடுத்துட்டியா? கேட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. யாரோ ஒருத்தர் சொல்லிட்டியா எனக்கு இந்த விஷயமே தெரிஞ்சிச்சு. உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்காது, நீ கணக்கு கொடுத்துருக்க மாட்டேன்னு நினைச்சா நீ எப்பயும் அதெல்லாம் முன்னாடி போய் செஞ்சு விட்டு இருக்கியா?
ஏக்கா, தாயும் செய்ய ஒன்னா இருந்தாலும் வாய் வயிறு வேற வேற தானே. அப்படி இருக்கையில இந்த வசந்தி அக்கா எப்படி எல்லாத்துக்கும் உங்களை கூப்பிடுவாங்க? அவங்களுக்கு முதல்ல செஞ்சதுக்கு அப்புறம் தான் மத்தவங்களுக்கு செய்வாங்க.
நீ பாத்தியாக்கா வாய் முருட்டி. ஏக்கா அது வேற ஒன்றும் இல்லக்கா, இன்னும் ஒரு ஒன்றரை மாசத்து போல உங்களுக்கு குழந்தை பிறந்துரும்ல. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நீங்க ஊருக்கு கிளம்பி போயிடுவீங்க. எப்படி ஒரு மூணு மாசம் ஆறு மாசம்னு உடம்புக்கு ரெஸ்ட் தேவையில்ல. உங்களால எப்படி நீங்க ஏறி வேலைக்கு வர முடியாது. அதனால தான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. இல்லாட்டி நான் உங்ககிட்ட சொல்லாம இருப்பேனா சொல்லுங்க பாப்போம். கேட்டி ஊருக்கே போனாலும் நான் என்ன அங்கேயே உட்காந்துக்கு போறேன், போயிட்டு உடனே வந்துட மாட்டேனாக்கா. நம்ம ஏரி வேலை காடு இப்பவே கணக்கு கொடுத்து புதுச்சா போட்டு வச்சாத்தே உண்டு பாத்துக்க. அதுக்கப்புறமாட்டிக்கு புதுச்சா வரவங்களுக்கெல்லாம் இடையில காடு கொடுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, குழந்தை பிறந்தாலும் நான் இங்கே தான் கிடப்பேன், ஊருக்கெல்லாம் போற மாதிரி எண்ணம் கிடையாது. ஏக்கா இங்க இருந்தா வேலையெல்லாம் யார் பாப்பாங்க? அதெல்லாம் என் புருஷனும் மாமியாரும் பாத்துக்கிடுவாங்க, நீ அதை பத்தி கவலைப்படாத. முதல்ல ஏரி வேலை அட்டைக்கு என் பேரும் சேர்த்து விடு. நாளையிலிருந்து வேலை விடுறதா சொல்லியிருக்காங்க, எங்க விடுறாங்கன்னு கேட்டுட்டு எனக்கு போன் அடிச்சு சொல்லு, நானும் வரேன். ஏக்கா நேரம் மாசமா புள்ளைய வச்சுக்கிட்டு நிறைய வேலை செய்யக்கூடாதுக்கா. வீட்டுல ஏக்கப்பட்ட வேலையை நீங்க ஈத்து போட்டு செஞ்சுட்டு கிடக்கீங்க. இது போதாதுன்னு ஏரி வேலையில வந்து தலையில மண்ணு வாரி கொட்டிட்டு கிடந்தீங்களா, உங்க உடம்புக்கு தாங்க முடியாம போயிட்டா. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் டி. நீ முதல்ல என் பேர் கொடுத்து எனக்கு ஒரு அட்டையை போட சொல்லு. ம் சரி. ஏட்டி சின்ன பொண்ணே, நீ உன் புருஷனோட இந்த ஊர்ல வந்து செட்டில் ஆயிட்டியே, உன் பேர் என்ன இந்த ஊர்ல ரேஷன் கார்டு அட்டையில அப்படியே தானே கிடக்கு. பேசாம நீ வந்து புதுசா ஒரு ஏரி வேலை அட்டையை போட்டுக்க. உனக்கு டைம் இருக்கும் போதெல்லாம் வந்து ஏரி வேலை செஞ்சினா எங்க கூட உனக்கு டைம் போன மாதிரி தெரியும்ல. சின்ன பொண்ணு எப்ப வேணாலும் அவன் மாமியார் வீட்டுக்கு போவா. ஏதோ இப்ப கொஞ்ச நாளைக்கு இங்க இருக்கா.
ஏக்கா, ஏரி விளையாட்ட போட்டு வச்சா எப்பயா இருந்தாலும் உதவ போகுது. அங்க இல்லாம அங்க வந்து என்ன கல்லு மண்ணுன்னு தூக்கி வாரி கொட்டிக்கிட்டா கிடக்கும். சும்மா உட்காந்து கதை பேசி தானே கிடக்கும். ஏதோ போனோம்னா கதை பேசிவிட்டு இன்னும் ஒரு நாளைக்கு இரநூறு ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு வரலாம்ல. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நானும் கார்டு போட்டு விற்க பின்னாடி கண்டிப்பா உதவும்ல.
ம் அடேங்க அப்பா, பயங்கரமான ஆளு தண்டி. பணம் வந்துச்சுன்னா நீ என்ன வேண்டாடா சொல்ல போற?
இந்த உலகத்துல ஆடி ஓடி உழைக்கிறது எல்லாம் எதுக்காக? எல்லாம் அந்த பணத்துக்காகத்தையா. இந்தா வசந்தி அக்கா, என் பேர்லயே ஒரு புது கார்டு போட சொல்லுங்க. நாளையிலேருந்து நானும் கண்டிப்பா வேலைக்கு வருவேன். அதுவும் இல்லாம நம்ம எப்பவும் போல ஒரு குரூப்பை வேலை செய்வோம்ல, அதே குரூப்ல போட சொல்லுங்க. மாத்தி கீத்தி போட்டு போறாங்க.
ம் சரி டீ சொல்றேன். இந்தா வந்துட்டாளுக்குல்ல, இவங்களுக்குலாம் வேற வேலையே கிடக்காது போல. வீடுன்னு ஒண்ணு கிடக்கா தவிர அவங்க வீட்டுல கிடக்க மாட்டாளுக்கோ. அடுத்த வீட்டுல உட்காந்துக்கிட்டு அதை இதுன்னு கதை பேச தான் இவளுக்கு வேலையா போச்சு. ஏன் மருமவள சொல்லுங்க தீ. என்னத்த சொல்ல, வீட்டுக்கு சொந்த பந்தம் யாராச்சும் வந்தா சோறு போடுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. ஆனா கண்டவ கூட உட்காந்துக்கிட்டு கதை பேசுறதுக்கு மட்டும் உனக்கு ஜாலியா கிடக்கா? ஏடியலா உங்களுக்குலாம் வேற வேலையே கிடைக்காதா டீ? யார் வீட்டுல எங்க உட்காந்துக்கிட்டு எப்ப கதை பேசலாமே காத்துட்டு கிடக்கியலா? ஆ உன்ன அலைஞ்சா போச்சுன்னா ஆச்சா பூச்சுனா உடனே இங்க புறப்பட்டு வந்துட வேண்டியது. கும்பலா உட்காந்துக்கிட்டு கூடிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு குடும்பத்துக்கு கேட்டுட்டு கிடக்கீங்க. உடனே எங்க எழுந்துச்சு போகடி. இந்தா கிழவி, நாங்க ஒன்றும் கதை பேசுறதுக்காண்டி அழைச்சிட்டு இல்லை. வீட்டுல மிளகு தூள் காலியா போச்சு, அதான் உங்க வீட்டுல இருந்தா கொஞ்சம் வாங்கிட்டு போலாமே வந்தேன். ஆமாண்டியா, மிளகு தூள் கொடு சீரக தூள் கொடுன்னு எப்ப பார்த்தாலும் இதே தொழிலை தான் அடக்குறீங்க. இதா சாக்குன்னு வந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு கதை பேசிட்டு கிடக்கீங்க. ஏன் காலை காய்ச்சல சம்பாதிக்கிறீங்க தானே? இதெல்லாம் கடையில போட்டு வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி வைக்க மாட்டியலோ? அடுத்த வீட்டுல தான் வந்து வாங்குவீங்களோ? முதல்ல இங்க சேர்த்துட்டு போகடி. போகாம பின்ன இங்கே உட்காந்துட்டு உங்க மூஞ்சிய பாப்பாங்க. ஏடியா உனக்கு என்ன தனியா சொல்லணுமா? வெத்தலை பாக்க வச்சு வெளியே போட்டி பாரா. என்னட்டி லுக்கே என்ன
தா கிழவி, நீ வீட்டுக்குள்ளே இருந்துட முடியாது பாத்துக்க, வெளியே வந்துதானே ஆகணும். வா வா, உனக்கு இருக்கு. விரட்டி அவரே விரட்டி வா வா, உன் வாயை உடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன்.
வாய உடைப்பாளா? ஐயோ மருமவள என்னது இது? அவ பாட்டுக்கு வாய உடைப்பா பல்ல உடைப்பான்னு சொல்லிட்டு கிடக்கா, நீ பாட்டுக்கு அமைதியா உட்காந்து பாத்துட்டு கிடக்க. நீங்க தான் அத்தை எதுவும் பேசாத அமைதியா இருன்னு சொன்னீங்க, அதனால தான் அமைதியா இருக்கேன். ஆ இதுல நல்லா பேசு. அவங்களோட சேராதுன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கியா? என்னைக்காச்சும் என் பேச்சு கேட்டிருப்பியா? அவங்களோட பேசாதன்னு சொல்லியிருக்கேன். அப்பெல்லாம் மட்டும் பேசாதுன்னு சொன்னா உன் காது விழாது. இப்ப மட்டும் நல்ல காதுல விழுதாச்சா? அவங்க எல்லாம் குடும்பத்துக்கு கெடுதல் உழுகும். மறுபடியும் அவங்களோட கூடிக்கிட்டு கும்மாள போட்டுட்டு தெரியாத. பா போய் ஒரு காப்பி போட்டு கொண்டா பா. கிளவி அவங்க மவளை ஊருக்கு துரத்தி விட்டுட்டோம்ல, அந்த காண்டில் பேசுது. இந்நேரத்துக்கு என் மவ மட்டும் இந்த வீட்டுல இருந்தா இப்படி எல்லாம் இவங்க கூடிக்கிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருப்பாளா? அவ நாலு வாட்டி பேசி அடக்கி வச்சிருப்பா. இதுக்குதான் ஆள் ஆளுக்கு ஒரு வீட்டுல அடக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும்னு சொல்றது. இல்லாட்டி இப்படிதான் ஆடிட்டு திரிவாளுகோ. தடி தடி கண்ணு அழுவாது கண்ணு, ஆயா நான் இருக்கல அப்படியே அழுதுட்டு கிடக்க. அழுவாத அமைதியா இரு சொன்ன கேளு. ஆயா சொல்ற பேச்ச கேளு, அழுவ கூடாதுன்னா அழுவாது கண்ணு.
பச்சைக்கிளி நீயா? நீ எப்ப வந்த பச்சைக்கிளி? எதுக்காக இப்படி அழுதுட்டு கிடக்க?
பாவி மவள எல்லாம் உன்னால தாண்டி. பாக்குறா பாரு பாக்குறா பாரு
ஏன் ஆச்சி, நான் என்ன பண்ணேன்? இவ அழுவுறதுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
கேக்குறா பாரு கேக்குறா பாரு கேள்வியை கேக்குறா பாரு, பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்குறா பாரு.
ஐயோ தவறு பச்சைக்கிளி, எதுக்கு இப்படி அழுதுட்டு கிடக்க? அதுவும் எங்க ஆச்சி மடியில படுத்து அழுதுட்டு கிடக்க. என்ன ஆச்சு உனக்கு? நீ அழுவுறதுக்கு நான் தான் காரணம்னு எங்க ஆச்சி சொல்லுது. என்ன விஷயம்னு சொல்லு பச்சைக்கிளி.
அந்த புள்ளைய ஏண்டி போட்டு மாட்டிட்டு கிடக்கா? குடி குடிய கெடுக்கும், குடும்பத்தையும் கெடுக்கணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நீ கூட இருக்கவங்களை கெடுத்து விட்டு வந்து இங்க உட்கார்ந்து கிடக்க.
என்னது கூட இருக்க உங்களுக்கு எடுத்துட்டுனா? ஏன் ஆச்சி என்ன பேசுற? உனக்கு என்ன ஆச்சு?
பின்ன நீ பாடுவா ஹோட்டல் கடை ஆரம்பிக்கலாம் இந்த புள்ள கிட்ட சொல்லிவிட்டு அவ இடத்துல கட்டிட்டு கட்டிவிட்டு கடைசியில கடையை வைக்கல வடைய போடல. நீ பாடு உன் புடிச்ச கூட்டிட்டு கிளம்பி இங்க வந்துடுவ. அந்த கடையை அங்க யார் நீ பாக்குறது? அது அம்போட அங்க கிடக்கு. இந்த புள்ளையோ என்னாச்சு ஏதாச்சுன்னு எதுவும் பார்க்காம அப்படியே விட்டுவிட்டு வந்துட்டேன். அந்த கடையில ஒரு லாபமும் வரலையா, அதை ஓட வந்து அழுதுட்டு கிடக்கு இந்த புள்ள.
பச்சைக்கிளி பார்த்தாலே எங்க ஆச்சி என்னை எப்படி போட்டு திட்டிட்டு கிடக்கு பாரு. முதல்ல இருந்து அழுகிய நிப்பாட்டு. இப்ப எதுக்கு எப்படி அழுதுட்டு கிடக்கா பச்சைக்கிளி? உனக்கே தெரியும்ல எங்க வீட்டுல நடந்த சண்டையெல்லாம். அதனால தானே என் புடிச்ச என்ன இங்க கூட்டிட்டு வந்து வச்சிருக்காரு. அதுக்கப்புறமா ஹோட்டல் கடைக்கு வரல, அங்க வரல, இங்க வரலன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
என்ன சின்ன பொண்ணு நீ இப்படி ஒரு அசால்ட்டா பேசுற. ஆனா அங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு கடையை கட்டிட்டு அந்த கடையில ஒரு பெருசா ஒரு லாபம் கூட வர மாட்டேங்குது பாத்துக்க. நானும் நீ போனதுக்கு அப்புறம் எப்படியாச்சும் கடை நடத்தி வியாபாரம் பார்க்கலாம் தான் பார்த்தேன். ஆனா வியாபாரம் ஒன்றும் பெருசா நடக்க மாட்டேங்குது. வரவங்க போறவங்க யாரும் ஒழுங்கு சாப்பிட கூட வர மாட்டேங்கிறாங்க. அப்படியே சாப்பிட வந்தாலும் இது சரியில்லை அது சரியில்லை குறை தான் சொல்றாங்க. உன்னை நம்பி வயிற்று போய்ப்புக்கு இருந்து எல்லா வேலையும் விட்டுவிட்டு கடை வேலையை பார்க்கலான்னு வந்தேன். கடைசியில அந்த வியாபாரமும் ஒழுங்கா நடக்கலையே. இப்ப வீட்டுல ஒரே பஞ்சம் பாத்துக்க, சாப்பாடு சாப்பிடறதுக்கு கூட வழி இல்லாம கஷ்டப்பட்டு கிடக்க. இதுக்கு மேலேயும் அங்க இருந்துகிட்டு என்னால எதுவும் சமாளிக்க முடியாது. என்னால என்ன பண்றதுன்னே தெரியல. அதனால தான் இங்க கிளம்பி வந்துட்டேன்.
என்ன பச்சைக்கிளி இப்படி சொல்ற?
பின்ன வேற எப்படி சொல்ல சொல்ற? வீட்டுல சோறு திங்கி மூணு நாள் ஆச்சு தெரியுமா? அதெல்லாம் எனக்கு தான் தெரியும். தினமும் தண்ணியை குடிச்சுட்டு படுத்துட்டு கிடக்கேன். இதுக்கு மேலே என்னால அங்க இருக்க முடியல பாத்துக்க. பார்த்து பார்த்து என்னால ஒன்றும் செய்ய முடியல. அதனால தான் புறப்பட்டு இங்க வந்துட்டேன். போத குறைக்கு உன் அத்தையும் மாமாவும் அங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கிடக்காங்க. அவங்கள பார்க்கறதுக்காச்சும் நீங்க வீட்டுக்கு கிளம்பி வருவீங்கன்னு பார்த்தேன். அப்ப கூட நீங்க வரலையே.
ஏ என் மாமாக்கு என்னாச்சு?
மகன் போன மர நிமிஷமே அந்த மனுஷனுக்கு பாதி உசுறு போயிடுச்சு. மீதி இருக்கிற உசுரம் உன் அத்தையால போயிடும். அதுக்கு வீட்டு செலவுக்கெல்லாம் காசு வேணும்னு அந்த மனுஷன் வெளியே வேலைக்கு போறாரு. இந்த வேலை அந்த வேலைன்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடக்காரு. ஏற்கனவே ஆபரேஷன் பண்ண உடம்பு இவ்வளவு வேலை செஞ்சா அந்த உடம்பு எங்கேயாச்சும் தாங்குமா சொல்லு? உடம்புக்கே முடியல அவருக்கு. ஆனா வெளியே சொல்லிக்கவும் மாட்டேங்கிறாரு. அத்தனையும் அவரே செலவெல்லாம் பார்த்துட்டு கிடக்காரு. நான் போய் ஏன்னு கேட்டதுக்கு வீட்டு மேல வாங்கின கடனை அடைக்கணும்ல, அதனால தான் வேலைக்கு போறேன்னு சொல்றாரு. அதெல்லாம் கேட்கல பாவம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா அந்த வீட்டு பக்கம் வரவே மாட்டீங்க போல. நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படிதான் தெரியுது. அந்த கடையும் அதோட போச்சு. இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லு பாப்போம். எனக்கு வேற வழி தெரியல. அதை இங்க வந்துட்டேன். உன்னோட சேர்ந்துட்டு ஏதாவது ஒரு வேலை செஞ்சு காசு சம்பாதிக்கலாமேன்னு வந்திருக்கேன். என்னை தயவு செஞ்சு வேட்டி விட்றாதே, உன் கூடவே வச்சுப்பில்ல.
ஏட்டி நீ சொல்றதுல பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்குட்டி. அப்ப காசுக்காக என் அத்தையும் மாமாவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்களா?
பின்ன வயசான காலத்துல இப்படி எல்லாம் கஷ்டப்பட விட்டா அதெல்லாம் எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? நீங்க என்னடான்னா அவங்கள பார்க்க கூட வர மாட்டேங்கிறீங்க.
நான் என்னடி பண்றது? என் புடிச்ச அவங்க மேல ரொம்ப கோவமா இருக்காரு பாத்தீங்க. என்னால அவங்க வர முடியலையே. நான் என்ன செய்யறது சொல்லு பாப்போம். அவ்வளவு தூரம் கடைக்கு வந்து வந்து என்னால போக முடியாதுல்ல. அதனாலக்கே இங்கேயே வீட்டுல ஒரு சின்ன கடையை ஓபன் பண்ணி நான் இங்கேயே ஒரு வியாபாரம் பார்த்துட்டு கிடக்கேன். இப்பத்தியே ஒரு ரெண்டு நாள் போல ஆகுது கடை வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணி.
பாத்தியா, எனக்கு ஒரு போன போட்டு சொல்லி தான் நான் புறப்பட்டு வந்திருக்க மாட்டேன்னு சொல்லு பாப்போம். அதை விட்டுவிட்டு இவன் எங்கன்னா போய் தொலைட்டோன்னு அப்படியே விட்டுட்டல.
அப்படிலாம் இல்லை பச்சைக்கிளி, நானே இங்க ஒரு சின்ன கடையை வச்சிருக்கேன் பாத்துக்க. குடிக்கிறதுக்கு ஒரு நாலு டம்ளர், சாப்பிட்றதுக்கு ஒரு நாலு தட்டு, ரெண்டு குண்டா, ஆக மொத்தத்தில் பத்து பாத்திரம் தான் கிடக்கு. அது கழுவுறதுக்கு ஒரு ஆளை வச்சுக்க முடியும் நான் சொல்லி பார்ப்போம். அதனாலயே நான் யாரையும் வேலைக்கு வைக்காம எல்லா வேலையும் நானே எடுத்து போட்டு பார்த்துட்டு கிடக்கேன். என் மாமனார் என் ஊர்ல கூட மரம் வெட்டுறதுக்கு வேலைக்கு வந்திருந்தாரு பாத்துக்க. ஆனா என் காட்டு கொண்டு இந்த விஷயத்த மகன் கிட்ட மட்டும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டாரு. அதனால நான் அவர்கிட்ட சொல்லவே இல்லை. ஆனா அந்த மனுஷன் பண காசுக்காக இப்படி கஷ்டப்படுவாருன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல. நான் அன்னைக்கு அவர்கிட்ட சொல்லிதான் விட்டேன், தயவு செஞ்சு இப்படி எல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு வேலை செய்யாதீங்க, ஒரு இடத்துல அமைதியா உட்காருங்க, உங்க உடம்புக்கு நல்லது கிடையாது, ஆபரேஷன் பண்ண உடம்புன்னு நான் அன்னைக்கே சொல்லிதான் அனுப்பிச்சு விட்டேன்.
ஆமா, நீ சொன்னினா மட்டும் அப்படியே உன் சொல்படி அவர் கேட்டுட்டு மறு வேலை பாப்பாரு பாத்துக்க. இந்த உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன, அந்த மனுஷன் நல்ல வாய்க்கு ருச்சியா சாப்பிட்டு எம்பிட்டு நாள் ஆகுது தெரியுமா? அந்த வீட்டை விட்டு நீங்க என்னைக்கு வெளியே வந்தீங்களோ அன்னியோட அந்த மனுஷன் சாப்பிட்றதே விட்டு விட்டாரு. எத்தனையோ நாள் உன் அத்தைக்கும் மாமனாருக்கும் சண்டை வந்திருக்கு பாத்துக்க. அந்த சண்டை எங்க வீடு வரைக்கும் கேட்கும், அவ்வளவு சத்தமா சண்டை போட்டுப்பாங்க. அந்த மனுஷன் சரியா கூட சண்டையில சாப்பிட்றதே கிடையாது. பாவம், எப்படி இருந்த மனுஷன் இன்னைக்கு எப்படி ஆயிட்டாரு தெரியுமா? ஆளே துரும்பா இழைச்சு போயிட்டாரு. அதெல்லாம் நான் என் வாயால எப்படி சொல்லுவேன்? நீங்க என்னடான்னா வந்து கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க. வயசான காலத்துல அவங்களை இப்படி அலைய விடுறீங்களே, இதுல உங்களுக்கே தகுமா?
ஏட்டி அப்படிலாம் பேசுதே, என்ன எங்களுக்கெல்லாம் ஆசையா சொல்லு பாப்போம். எங்க அத்தைக்கு இருக்கிற வாய் கொழுப்பதே எல்லாத்துக்கும் காரணம். எங்களை வீட்டை விட்டு விரட்டி விட்டதுக்கு அவங்க தானே.
இந்த உன் அத்தையை விடு, அந்த பொம்பளை பொல்லாதவ, அவ அவளையா அவளை திருத்தவே முடியாது. அவளுக்கொசரம் உன் மாமனாரை அப்படியே விட்டுடாதீங்க. தயவு செஞ்சு நீங்க எல்லாரும் சேர்ந்தாப்புல ஒன்னா இருக்கணும் பாத்தீங்க. அதுதான் என்னுடைய ஆசையும் கூட.
ஏட்டி எனக்கு ஒரு உதவி பட்டியாட்டி.
என்ன உதவி சொல்லு சின்ன பொண்ணே.
இந்தா இப்போ இதுக்கு என்னால் அங்கே வர முடியாது பார்த்துக்க, என் மாமனாரையும் பார்க்க முடியாது. என் புருஷனுக்கு தெரிஞ்சா ரொம்ப கோவப்படுவார். நான் கொஞ்சம் போல பணம் தரேன், அப்புறமாட்டிக்கு என் மாமனாருக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் சமைச்சு தரேன், நீ கொண்டு போய் கொஞ்சம் அவர்கிட்ட கொடுத்துறியா? அதுலயும் என் புருஷனுக்கு தெரியாம சமைச்சு தரேன், என் அத்தைக்கு தெரியாம அதை நீ கொண்டு போய் என் மாமனார்கிட்ட ஒப்படைச்சிரு. உங்க மருமகன் உங்களுக்காண்டி ஆசை ஆசையா சமைச்சு கொடுத்துருக்கான்னு சொல்லு, கண்டிப்பா அவர் வேண்டாம்னு சொல்ல மாட்டாரு, சாப்பிடுவாரு, பணத்தையும் வாங்கிடுவாரு. இந்த ஒரு உதவி மட்டும் பண்ணிட்டு பச்சுக்கலி.
சரி சின்ன பொண்ணு, இந்த உதவியை கூட நான் பண்ணலாம். அப்புறம் நான் எல்லாம் உனக்கு என்ன ஃப்ரெண்டு சொல்லு, தாராளமா நீ பணமோ சாப்பாடோ சமைச்சு கொடு, நான் கொண்டு போய் உன் மாமனாருக்கு கொடுக்குறேன்.
ஏட்டி யாருக்கு தெரியாம மறைமுகமா குடிச்சரியா?
ம் சரி சின்ன பொண்ணு. எம்மாடி பச்சைக்கிளியே, இந்தம்மா சாப்பிடு. பாவம், நீ என் பசியோட வந்திருக்க, சாப்பிட வேற சொன்னல. இந்தம்மா இந்த பாட்டி சமைச்சு வச்சிருக்க சாப்பாடு சாப்பிடு. ரொம்ப நன்றிங்க பாட்டி. ஏட்டியம்மா நன்றிலாம் எதுக்கு, நீ சாப்பிடு. எல்லாத்துக்கும் நீ இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு காரணமே என் பியாச்சி தானே. அவ பல்லெல்லாம் நான் உடச்சு போடுறேன், நீ அழுவாத, சாப்பிடு சரியா? ஆயா நான் உனக்கு துணை இருக்கேன். ஏதாச்சும் வேறம்னா கூப்பிடு, உள்ளதான் கிடக்க. ம் சரிங்க பாட்டி. சின்ன பொண்ணு பரவாயில்ல, உங்க பாட்டி ரொம்ப நல்ல பாசமா பேசுறாங்க, பாசமா பாத்துக்கிட்டாங்க. எனக்கு இங்க இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு பாத்தீங்க. உன் இடத்துல நான் இருந்தா இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும். என்ன பண்றது, எனக்கு தான் யாரும் இல்லையே.
ஏன் பச்சைக்கிளி இப்படி பேசுற? நாங்க இத்தனை பேர் இருக்கோம்ல உன்னை பாத்துக்கிறதுக்கு, அப்புறம் எதுக்கு உன்னைய பாத்துக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்ற? இந்த முதல்ல நீ சாப்பிடு.